Welcome to Swetha கிச்சனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடலைப்பருப்பு பூரணம் வச்சு ஒரு சுழியங்க, நம்ம சொல்லுவோம்ல, சுழியம் சொல்லுவாங்க, சொயா உண்டை சொல்லுவாங்க. நாங்கள் சொயா உண்டை தான் சொல்லுவோம். அது கடலைப்பருப்பு ஒரு 1/4 கிலோ ஊற வச்சேங்க. அது கூட உப்பு போட்டு அப்படியே நம்ம முக்கால் வேக்காடு வேக வச்சுக்கலாங்க. ரொம்ப குழஞ்சிட்டா நல்லா இருக்காது, ஏன்னா நம்ம மிக்சியில் தானே அரைக்க போகிறோம். அதனால் முக்கால் வேக்காடு இருந்தால் போதும். இப்போ வெந்துடுச்சு. அது என்ன பண்ணணும், நம்ம ஒரு தட்டில் போட்டு தண்ணியை வடிகட்டிடணும். தண்ணியை வடிகட்டிட்டு தட்டில் போட்டு ஆற வச்சிடணுங்க. ஆற வச்சிருப்பாடு நம்ம மிக்சியில் அரைச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சூடாக அரைச்சோம்னா அப்படியே குழ குழன்னு ஆகிடும். அப்புறம் வெல்லம் கூட போடுவோம் இல்லைங்களா, அப்படியே இலகி போயிடும். அது உருண்டைக்கு உருண்டை சரியாக வராது. அதனால தான் வந்துட்டு நம்ம ஆற வச்சு கடலைப்பருப்பை அரைச்சி எடுத்துடணும். அதுக்கு ஆறுறதுக்குள்ளே என்ன பண்ணிட்டேன், வெல்லம் வந்துட்டு கொஞ்சம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வெல்லம் கூட ஒரு 4 ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இப்போ கடலைப்பருப்பை மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். அரைச்சி ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். ஒன்றுமே அரைச்சிட்டு இப்போ அதுவும் கூட அந்த வெல்லம் அரைச்சி இல்லைங்களா, அதையும் கூட போட்டு பிசைஞ்சிக்கலாம். பூரணத்துக்கு அவங்கவுங்க எப்படி பிடிக்குமோ அப்படி செஞ்சுப்பாங்கங்க. பாசி பருப்பு வச்சு அவிச்சு அதில் வெல்லம் போட்டு பூரணம் செய்வாங்க. கடலைப்பருப்பில் வெல்லம் போட்டு பூரணம் செய்வாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய பழக்கம். நாங்கள் கடலைப்பருப்பு தான் வச்சு செய்வேன், சரிங்களா? நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பூரணம் இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. கடலைப்பருப்பு, வெல்லம், ஏலக்காவை மிக்ஸ் பண்ணியாச்சு. உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். உருண்டை பிடிச்சி வச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மேல் மாவுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மைதா மாவு தான் நான் வந்துட்டு யூஸ் பண்ணுவேன். மைதா மாவு வந்துட்டு கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும். சில பேர் கோதுமை மாவில் செய்வாங்க. நாம் வந்துட்டு இதில் தான் மைதா மாவில் தான் செய்வோம், சரிங்களா? மேல் மாவுக்கு மைதா மாவு கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு கொஞ்சம் மைதா மாவு கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். நமக்கு தெரியும் இத்தனை உருண்டைக்கு வந்துட்டு இவ்வளோ மைதா மாவு போட்டால் போதும். ஒரு 1/4 கிலோ கடலைப்பருப்பு ஒரு 1/4 கிலோ மைதா மாவு போட்டால் போதும். போட்டு திட்டமாக தண்ணி ஊற்றி திட்டமாக உப்பு போட்டு நம்ம கரைச்சி வச்சுக்கணும். வச்சுட்டு உருண்டை பிடிச்சோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு டிப் பண்ணி மைதா மாவில் டிப் பண்ணி நம்ம எண்ணெய்க்குள்ளே போடணும். ஆனால் எண்ணெய்க்குள்ளே போட்டுருப்பாடு ஏதாவது ஒரு ஓட்டை இருந்துச்சுன்னா அது வழியாக உள்ளகிற பூர்ணமெல்லாம் எண்ணெய் ஃபுல்லாக வந்துடும். அதனால் அந்த ஓட்டை இல்லாத அளவுக்கு இது பண்ணணும், சரிங்களா? ஃபஸ்ட் டைம் ஒன்று எடுத்துட்டேன், திரும்ப போட்டிருக்கேன், சரிங்களா? அதனால் என்ன பண்ணணும், அந்த ஓட்டை விழாத மாதிரி நம்ம மாவு வந்துட்டு போட்டு ஏதாவது ஓட்டை இருந்துட போகுது, அதனால் கொஞ்சம் மாவு போட்டுவோம், சரிங்களா? இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பை. ஸ்நாக்ஸ் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.